கடந்த ஒரு வாரமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை பத்தி தான் சோசியல் மீடியால பரபரப்பான பேச்சுகள் போய்கிட்டு இருந்தது. அது எதனால அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கிடையில ஆதவ் அர்ஜுனாவை ஆறு மாசத்துக்கு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் திருமாவளவன் இடைநீக்கம் பண்ணிட்டாரு. ஆதவ் அர்ஜுனாவும் பாத்தீங்கன்னா, நீங்க என்ன என்ன கட்சியில இருந்து இடைநீக்கம் பண்றது, நானே மொத்தமா கட்சியில இருந்து வெளியில போறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. சோ இது எல்லாத்துக்குமே விஜய் தான் காரணம் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் கதறிக்கிட்டு இருக்கு. அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழால தளபதி முன்னாடி ஆதவ் அர்ஜுனா திமுகவை போட்டு பொளந்து கட்டியிருப்பாரு. இதை கொஞ்சம் கூட தாங்க முடியாத திமுக உடனே ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில இருந்து நீக்கணும் அப்படின்ட்டு திருமாவளவனுக்கு திமுக உத்தரவு போட்டிருக்காங்க. திருமாவளவனும் இப்ப திமுக ஆட்டி வைக்கிற பொம்மையா மாறிட்டாரு அப்படிங்கிறது அவரோட செயல்பாடுகள்ல நல்லாவே தெரியுது. சோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆதவ் அர்ஜுனாவை ஆறு மாசத்துக்கு கட்சியில இருந்து இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு தரமான பதிலடியை ஆதவ் அர்ஜுனா கொடுத்துட்டாரு. நானே கட்சியில இருந்து மொத்தமா வெளியில போறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம திமுகவை பத்தி நான் பேசினது எல்லாமே கரெக்ட் தான், அந்த வார்த்தைகளை திரும்ப பெற முடியாது, உங்களால முடிஞ்சதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி கெத்தா சொல்லிட்டு போயிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல அடுத்ததா ஆதவ அர்ஜுனா என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருக்கு. ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் கட்சியில அவர் இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் இல்ல அவர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு, விசிகாவை ரெண்டா உடைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா விசிகா தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு ஆதவ் அர்ஜுனாக்கு இருக்கு. சோ அந்த வகையில பார்க்கும்போது அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை அவர் தனி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தளபதி கூட வந்து ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துக்கு வராருங்கிறப்ப தளபதியோட முடிவு என்னவா இருக்கணும் அப்படிங்கறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.